ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாங்கள் பார்க்க போவது பின்னங்கள். அதில் முறைமை பின்னம், அலகு பின்னம். முழு அலகொன்று வெவ்வேறு வகையில் சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ள விதத்தை பார்ப்போமா ஃப்ரெண்ட்ஸ்? நிலற்றிய பகுதியை ஓர் அலகாக கொண்டால் அதை ஒன்று என கூறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓர் அலகு இரு சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டின் மேல் ஒன்று நிலற்றப்பட்டுள்ளது. இது இரண்டில் ஒன்று என கூறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரலகு மூன்று சம பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதில் மூன்றின் மேல் ஒன்று நிலற்றப்பட்டுள்ளது. இது மூன்றில் ஒன்று என கூறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நிலற்றப்பட்ட பகுதி நான்கின் மேல் ஒன்று ஆகும். இது நான்கில் ஒன்று என கூறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நிலற்றிய பகுதி மூன்றின் மேல் இரண்டு ஆகும். இதை மூன்றில் இரண்டு என கூறுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டின் மேல் ஒன்றை அரை பங்கு என்றும், நான்கின் மேல் ஒன்றை காட்பங்கு என்றும், நான்கின் மேல் மூன்றை முக்காட்பங்கு என்றும் வழக்கமாக சொல்லுவோம் அல்லவா ஃப்ரெண்ட்ஸ்? முறைமை பின்னங்கள் நியம பின்னங்கள் எனவும் கூற முடியும். பின்னம் ஒன்றில் தொகுதி எண் பகுதி எண்ணை விட சிறியதாக இருப்பின் அவை முறைமை பின்னம், நியம பின்னம் எனப்படும். மூன்றின் மேல் இரண்டு, ஏழின் மேல் ஐந்து, 11இன் மேல் ஒன்பது, 15இன் மேல் ஏழு, 16இன் மேல் மூன்று, எட்டின் மேல் ஏழு. இதை முறைமை பின்னம் என்போம். முறைமை பின்னங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னது? எஸ், நியம பின்னங்கள். அலகு பின்னங்கள் இரண்டின் மேல் ஒன்று, மூன்றின் மேல் ஒன்று, நான்கின் மேல் ஒன்று, ஐந்தின் மேல் ஒன்று, 11இன் மேல் ஒன்று, ஒன்பதின் மேல் ஒன்று, 23இன் மேல் ஒன்று. பின்னம் ஒன்றில் தொகுதி எண் ஒன்றாகவும் பகுதி எண் வேறு ஏதேனும் ஓர் எண்ணாகவும் இருப்பின் அது அலகு பின்னம் எனப்படும். அலகு பின்னங்கள் யாவும் முறைமை பின்னமாக அமையும். ஆனால் முறைமை பின்னங்கள் யாவும் அலகு பின்னம் இல்லை.
பின்னம் ஒன்றை எண் ரீதியாக எழுதும் போது கோட்டின் கீழே எழுதப்படும் எண் பகுதி எண் எனவும், கோட்டின் மேலே எழுதப்படும் எண் தொகுதி எண் எனவும் கூறப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றில் இரண்டின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 2 உள்ளன. ஒன்றில் நான்கின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 4 உள்ளன. ஒன்றில் மூன்றின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 3 உள்ளன. ஒன்றில் ஐந்தின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 5 உள்ளன. இரண்டின் மேல் ஒன்றில் நான்கின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 2 உள்ளன. நான்கின் மேல் ஒன்றில் எட்டின் மேல் ஒன்று எத்தனை உள்ளன? 2 உள்ளன. பின்வருவனவற்றை சொற்களில் எழுதுக. இரண்டின் மேல் ஒன்று, இரண்டில் ஒன்று, அதாவது அரைவாசி. நான்கின் மேல் ஒன்று, நான்கில் ஒன்று, கால்வாசி. மூன்றின் மேல் ஒன்று, மூன்றில் ஒன்று. ஐந்தின் மேல் ஒன்று, ஐந்தில் ஒன்று. ஏழின் மேல் ஐந்து, ஏழில் ஐந்து. ஐந்தின் மேல் நான்கு, ஐந்தில் நான்கு. இரண்டின் மேல் ஒன்று, ஏழின் மேல் மூன்று, எட்டின் மேல் ஒன்று, 12இன் மேல் ஐந்து, ஒன்பதின் மேல் நான்கு, ஆறின் மேல் ஒன்று. இப்பின்னத்திலிருந்து அலகு பின்னங்களை முறைமை பின்னங்களையும் வேறுபடுத்துவோம். Alakuppinnam இரண்டின் மேல் ஒன்று, எட்டின் மேல் ஒன்று, ஆறின் மேல் ஒன்று. முறைமை பின்னம் ஏழின் மேல் மூன்று, 12இன் மேல் ஐந்து, ஒன்பதின் மேல் நான்கு. பை பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.